இன்றைய பிரார்த்தனை குடும்பம் மற்றும் பாதுகாப்பிற்காக புனித சூசையப்பரின் ஜெபம் பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென் புனித சூசையப்பரே உமக்கு உரியது ஆன எங்கள் குடும்பத்தை கருணையுடன் பார்த்தருளும் அன்பும் ஒற்றுமையும் எங்கள் இல்லத்தில் நிலைத்து நிற்கும் வகையில் உமது ஆசீர்வாதம் எங்கள் மேல் பொழிய செய்யும் எங்கள் உறவுகளில் ஏற்படும் மனவருத்தங்களும் பிரிவுகளையும் உமது திருப்பெயரால் அகலச் செய்யும் உமக்கு அன்பான இயேசுவின் தந்தையாக இருந்தீர் உங்கள் பாதுகாப்பில் அவர் இருந்தது போல எங்கள் குடும்பத்தையும் பாதுகாத்தருளும் எங்கள் வீட்டில் வாழும் ஒவ்வொருவரும் உம்மிடமிருந்து வரம் பெற்று ஆரோக்கியத்துடன் நலமுடன் வாழ்வார்களாக எங்கள் இல்லத்தில் உள்ள கடன் பொருளாதார பிரச்சினைகள் உமது திருவுளத்தால் தீர வழிவகை செய்யும் உங்கள் தூய கரங்களால் எங்கள் தொழில்களையும் பணவரவுகளையும் ஆசீர்வதிக்கவும் எங்கள் முயற்சிகள் வீணாகாமல் உமது திருக்கருணையால் நற்செழிப்பு பெற வழி செய்யும் எங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை உமது திருக்கரத்தில் ஒப்படைக்கிறோம் அவர்கள் நல்ல கல்வி பெற்று நல்ல பணியில் செழித்து வாழ உமது வழிகாட்டுதலால் வழியமைத்து அருளும் வாழ்க்கையின் கடினமான தருணங்களில் அவர்கள் நம்பிக்கையோடு உம்மை நாடும் மனப்பான்மையைப் பெற்றிருக்க அருள் செய்யும் எங்கள் செயல்களில் நேர்மையும் தூய்மையும் நிறைவதற்கு உதவுங்கள் பெரும் துயரங்கள் எங்களை வருத்தும் நேரத்தில் உங்கள் பரிந்துரைகள் எங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக எங்கள் தேவைகளை கடவுளிடம் கேட்கும் மத்தியஸ்தராக இருங்கள் நம்பிக்கையுடன் உங்கள் பாதத்தில் சரணடைகிறோம் சமுதாய சிக்கல்கள் நம்மை சுற்றி நிறைந்திருக்கும் நேரத்தில் உங்கள் ஞானமும் வீரமும் எங்களுக்கு வழிகாட்டும் பொறுமை மற்றும் அர்ப்பணிப்பின் தந்தையே நம்பிக்கையுடன் உங்கள் பாதுகாப்பை நாடுகிறோம் கடவுளின் திருவுளத்தை நாங்கள் பாதுகாக்கும் வகையில் எங்கள் இருதயங்கள் மற்றும் மனங்கள் தூய்மை பெறட்டும் உங்கள் பரிந்துரைகளால் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிறைவதாக எங்கள் தேவைகளின் பொழுது தூய ஆவின் கிருபையே எங்கள் மீது அருளியதற்காக நன்றி ஆண்டவரே மிகவும் இரக்கமுள்ள புனித சூசையப்பரே இம்மன்றாட்டை புறக்கணிக்காமல் கருணையோடு கேட்டு கேட்டுப் தந்தருளும் ஆமென் மிகவும் இரக்கமுள்ள தாயே உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும் கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே தயையுள்ள தாயே இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம் பெருமூச்சறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம் அவதரித்த வார்த்தையின் தாயே எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய்க் கேட்டு தந்தருளும் தாயே ஆமென் ஜென்பப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயை பாவிகளுக்கு அடைக்கலமே இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம் எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமின் என் தேவனே உம்மை விசுவசிக்கிறேன் உம்மை ஆராதிக்கிறேன் உம்மை நம்புகிறேன் உம்மை நேச்சிக்கிறேன் உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை அராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேச்சிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பைக் கேட்கிறேன் ஓ மகா பரிசுத்த திரித்துவமே பிதாவே சுதனே இஸ்பிரீத்து சாந்துவே உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன் உலகெங்கும் உள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிரிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை துரோகம் அலட்சியத்துக்குப் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சேசுவின் திரையுதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேருபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன் ஆமின் இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலகப் பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிகத் தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமின் இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்